அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நபரை பற்றி நம்மளுக்கு முழுமையாக தெரியும். அந்த நபர் இப்படிப்பட்டவர் தான் என்று முழுமையாக தெரிந்ததற்கு பின்னாலும் அவருக்கு எதிராக நம்ம ஏதாவது ஒரு செயலை செய்தால், யாருக்கு எதிராக நம்ம ஒரு செயலை செய்தோமோ அந்த நபர் ஒன்று என்ன செய்வார், நேரடியாக ரியாக்ட் பண்ணுவார். நேரடியாக என்னென்ன தொல்லைகள் தர முடியுமோ அத்தனை தொல்லைகளையும் தருவார். இல்லை என்றால் மறைமுகமாக எந்தெந்த வழிகளிலெல்லாம் நம்மளுக்கு குடைச்சல் கொடுக்க முடியுமோ, நோவினையை தர முடியுமோ, நம்ம அறியாத புறத்திலிருந்து எல்லா வழிகளிலிருந்து குடைச்சலை கொடுக்க ஆரம்பிப்பார். எது வர நான் செஞ்சது தப்பு, என்னை மன்னிச்சிருங்க என்று சொல்ல சொல்கிற வர இது தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கும். இது ஒரு மனிதனுடைய நிலை. ஒரு சாதாரண ஒரு மனுஷனுக்கே இந்த நிலை என்று சொன்னால் நம்ம படைத்த இறைவன் எப்படிப்பட்டவன் யோசிச்சு பாருங்களேன். இப்னு இமாம் இப்னு அபி துன்யா அவங்க ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லா அவர்களுடைய வாயிலாக ஒரு செய்தியை அறிவிப்பாங்க. இந்த செய்தி ஹில்யத்தில் அவுலியாவிலையும் இப்னு கசீர் அவர்களுடைய கிதாபான பிதாயா நிஹாயாவிலையும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன செய்தின்னு சொன்னால், அவுஹல்லாஹு அஸ்ஸவஜல இலா பாலில் அன்பியா, நபிமார்களை சில நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு வகி அறிவிக்கிறான். என்ன வகி என்று சொன்னால், இதா அசானி மையஃபினி, என்னை முழுமையாக தெரிந்து நான் இப்படிப்பட்டவன் தான் என்று முழுமையாக தெரிந்தும் யார் எனக்கு மாறு செய்கிறார்களோ, நான் எதனையெல்லாம் ஹராமாக ஆக்கியிருக்கிறேன் அதைக்கெல்லாம் மாறு செஞ்சு ஹலாலாக ஆக்குகிறார்களோ, நான் எதையெல்லாம் தடுத்திருக்கிறேன்னு அத்தனை விஷயங்களையும் விட்டு விட்டு யார் அதனை ஆகுமானதாக ஆக்கி கொள்கிறார்களோ, எனக்கு யார் மாறு செய்கிறார்களோ, இப்படிப்பட்ட நபர்களின் மீது நான் என்ன செய்கிறேன், சல்லத்து அலைஹி மல்லா யஅரிஃப்னி, என்னை யாரென்றே அறியாத ஒரு நபரை இத்தகைய நபர்கள் மீது நான் சாட்டி விடுகிறேன் என்று அல்லாஹு சுபஹானு வ தஆலா சொன்னான். அதாவது எதிரியை சாட்டி விடுகிறேன். மறைமுகமாக அவங்க உங்களுக்கு என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டியுமோ, என்னென்ன குடைச்சைகளை தர வேண்டுமோ அத்தனை அவர்கள் தந்து கொண்டே இருப்பார்கள். எதுவரை தெரியுமா? எனக்கு மாறு செய்ததுக்காண்டி என் முன்னால் மண்டியிட்டு சஜிதா செய்து என்கிட்ட பிரார்த்தித்து பிரார்த்தித்து தௌபா செய்கிறவரே என்று அல்லாஹு தாலா சொன்னானா.